karnataka வில் அரசு பேருந்து ஓட்டுநர் ஒருவர் பேருந்தை ஓட்டிக் கொண்டிருந்த போது பேருந்தை சாலையின் ஓரமாக நிறுத்திவிட்டு தொழுகை செய்துள்ளார். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது இணையத்தில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ தொடர்பாக விசாரணை நடத்த karnataka போக்குவரத்து அமைச்சர் ராமலிங்க ரெட்டி உத்தரவிட்டுள்ளார். அரசு பணியாளர்கள் கட்டாயமாக சில விதிமுறைகள் மற்றும் ஒழுக்க நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும், மத வழிபாடு ஒவ்வொருவருக்கும் வேண்டியதுதான், ஆனால் அவை அலுவலக நேரத்திற்கு வெளியே மட்டும்தான் அனுமதிக்கப்படுகிறது என்றும் கூறியுள்ளார். இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் மத கலவரம் உருவாக்கும் முயற்சியில் எடுக்கப்பட்ட காட்சி போல் இருக்கிறது என்றும் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.